வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்த அடுப்படியில எந்த பொருளும் வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குது. ச்சே. அத்தே வாடா இந்த கண்ணே. சுப்பா, நான் காண்டது கனவா நனவா? பரவாயில்லையே, நேத்து வீட்டுக்கு வந்திருந்தேன், இன்னைக்கு வந்திருக்கே. இந்த அத்தை சொன்னதுக்காக தினமும் வரலான்னு முடிவு பண்ணிட்டியாத்தா? வாத்தா வாத்தா, நீ தினமும் வந்தீனாத்தே எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்கத்தே பார்க்க நான் வராம வேற யார் வருவா? நான் தினமும் வருவேத்தே. ஸோ நீங்க ஃபீல் பண்ணாதீங்க என்ன? சரிதா, வா நம்ம வெளியில போய் ஹாலில் உட்காந்து பேசுவோம். சரிங்க தே.
இந்த இந்து ஏன் இப்படி வியர்டா பிஹேவ் பண்றான்? நம்மளை பார்த்து ஒதுங்குறதுக்கு என்ன காரணம்? எதுவுமே புரிய மாட்டேங்குதே. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காம போயிரும். பார்த்துக்கலாம். என்கிட்ட வேணா விலகி போலாம். அம்மா வந்த பிறகு அம்மா கிட்ட இப்படி நடந்துக்க முடியுமா அவளால? கண்டிப்பா முடியாது. பார்த்துக்கலாம்.
ஏ அத்தே வாமா. அடி ஆத்தி, நம்ம இந்துவா இதே? அத்தே அழகு தேவதையா இருக்கியம்மா. இந்த பட்டு சேலையில நீ அழகா இருக்க தாயி. அத்தை இது காட்டன் சேலை தான் அத்தை, பட்டு சேலைலாம் இல்லை. அப்புறம் நீங்கள் மட்டும் என்னம்மா இன்னைக்கு சூப்பராக இருக்கீங்களே பார்க்கவே. முக்குத்தி என்ன பொட்டெல்லாம் அழகா வச்சிருக்கீங்க. சூப்பராக இருக்கீங்க அத்தை. நீங்கள் இப்படி சின்ன பிள்ளை மாதிரி மேக்கப் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கள் மாமா உங்களையே பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்புறம் பூமி பூஜையெல்லாம் யார் பார்க்கறது? போமா அத்தி, எங்க அத்தைக்கு வெக்கத்தை பாரு. சரி அத்தே, ஹரி எங்க? ஹரியும் அந்த சஞ்சய் தம்பியும் முன்னாடியே கார்ல போயிட்டாங்கம்மா பூமி பூஜை போடுற இடத்துக்கு. இப்ப நானு நீ உங்க மாமா 3 பேரும் தான் கிளம்பி போகணும். இந்த சஞ்சயும் பூமி பூஜை போடுறதுக்கு வரானா? ச்சே, இது தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேனே. இந்த ஹரி வேற என்னை விடவே மாட்டேங்கிறான். அவன் ஏதாவது தப்பா நினச்சிக்குவானோன்னு வேற ஒரு பக்கம் தோணுது. என்ன தாயி திடீர்னு அமைதி ஆயிட்ட, என்னம்மா? இல்லத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி கிளம்புவோமாத்தே. ஆ இந்த நான் உங்க மாமா கூப்பிட்டு வரேன். ஏங்க ஏங்க டைம் ஆச்சு, வேகமா வாங்குங்க. பொம்பளையால் நாங்க கிளம்பிட்டா நீங்க இன்னும் கிளம்பாம இருக்கீங்க.
அம்மா தாயி வந்துட்டோமா, போமா?
போவோங்க. ஏங்க சஞ்சயும் ஹரியும் போய் சேர்ந்துட்டாங்களா அந்த இடத்துக்கு? கேட்டீங்களா?
ஆ கேட்டேம்மா, அப்பாதே போயிட்டாங்க. இப்போ நம்ம வேகமா போயிடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து நம்மளும் போயிடலாம்.
ஸோ இந்த சஞ்சயை பார்க்கணுமே நினைக்கிறப்ப தான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹரி, பூமி பூஜை செய்ய ஆரம்பிப்போமாப்பா?
ஆ எல்லாம் ரெடியா எடுத்து வச்சாச்சுமா, வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னோட இந்துவா இது?
இந்த சேலையில இவ பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்கா. பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு ஜிமிக்கி கம்மல் போட்டுக்கிட்டு அப்படியே அத்தான் அத்தான் என்னை சுற்றியே வந்துக்கிட்டு அப்படியே வாய் நிறைய சிரிப்போட எங்கள் அம்மா கழுத்தை கட்டிக்கிட்டு விளாண்ட ஞாபகம் தான் இப்போ வருது. அப்போல்லாம் அப்படி விளாண்டு தெரிஞ்சவ இப்போ இவ்வளோ பெரிய மனுஷி மாதிரி சேலையெல்லாம் கட்டி அழகாக இருக்கான். என் கண்ணை இவ மேலேருந்து எடுக்கவே முடியலையே. அப்போல்லாம் அம்பிட்டு வாயடிச்சு தெரிஞ்ச வாயாடி இப்போ சேலை கட்டிக்கிட்டு அடக்க ஒடுக்கமா அப்படியே குனிஞ்ச தலை நிமிராத பொண்ணு மாதிரி தேவைக்கு மட்டும் பேசிட்டு அமைதியா இருக்காளே. எப்படிதான் இப்படி மாறினான்னு தெரியலையே.
வாங்கப்பா, எல்லாரும் வந்து தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அம்மாடி இந்து, இந்தம்மா இந்த ஸ்வீட்டை போய் எல்லாரும் கொடுத்துட்டு வாம்மா. ஆ சரிங்க அத்தே, கொடுங்க. மாமா ஸ்வீட் எடுத்துக்கோங்க மாமா. எங்க ஒன்று மட்டும் எடுத்து சாப்பிடுங்க பேருக்கு. நீங்க வாட்டுக்கு ரெண்டு மூணு அள்ளி தின்னுபிடாதீங்க, அப்புறம் சுகர் கூடி போகும்.
சரிதா சரிதா, ஒண்ணுதே எடுப்பேன், அதுக்கு மேல நீ எங்க எடுக்க விடுவ? எனக்கு போதும்மா இந்தோ, சஞ்சய் தம்பிக்கும் ஹரிக்கும் போய் கொடு.
ஆ சரிங்க மாமா. ஹரி, இந்த ஹரி ஸ்வீட் எடுத்துக்கோ. ஏங்க நம்ம பிள்ளைக்கும் மருமகளுக்கும் பொருத்தத்தை பார்த்தீங்களா? அப்படியே பார்க்க புருஷன் பொண்டாட்டி மாதிரி அழகா இருக்குல்லங்க. என் கண்ணே பட்டுடும் போலங்க.
ஆமாம்மா, பார்க்கவே அழகாத்தான் இருக்கு. ஆனா அதிக மனசுல என்ன நினைக்குதுன்னு தெரியும்ல, நம்மளா ஒரு முடிவெடுக்க கூடாதுலம்மா.
ஏங்க எப்ப பார் இப்படியே நெகட்டிவாவே பேசாதீங்கங்க. கண்டிப்பா நான் நினைக்கிறது நடக்கத்தான் போகுது ஒரு நாள். நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க.
ஏம்மா தாயி, சரி நான் வழக்கத்தை தான் சொன்னேன், அதுக்கு ஏன் நீ இப்போ மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க? சிரிச்ச மாதிரி இரு தாயி. நம்ம பிள்ளை மொத மொத வேலையை ஸ்டார்ட் பண்ணிருக்கான், இப்ப போய் எதுக்கு உம்முன்னு இருக்க? சரி இப்ப என்ன, நீ நினைச்ச மாதிரி நடக்கும், போதுமா?
ம் சரிங்க. ஏ ஹரி, உன்னதான் சொல்றேன், ஸ்வீட் எடுத்துக்கோ.
ஹே இந்து, முதல்ல நம்ம சஞ்சய் சார் கொடு.
ம் ம் இந்தாங்க.
Thanks.
Welcome.
Hindu, நீ சஞ்சய் சார்ட்ட பேசிட்டு நான் போய் ஒரு 5-6 சேர் எடுத்துட்டு வந்துடுறேன். எல்லாரும் உட்காரணும்ல, நின்னுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல.
ச்சே, இவனை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா இவன் முன்னாடியே நிற்க வேண்டியதாக இருக்கு. எப்படி சிரிக்கிறான் பாரு நம்மளை பார்த்து.
இந்து
ப்ளீஸ் 1 மினிட், எங்கள் அத்தை கூப்பிட்ற மாதிரி இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
உங்க அத்தை கூப்பிடவே இல்லைன்னு எனக்கும் தெரியும் இந்து. ஆனா நீ என்ன அவாய்ட் பண்ற மட்டும் நல்லா தெரியுது. ஆனா ஏன், எதுக்கு என்ன அவாய்ட் பண்ற? என்னப்பா சஞ்சய், உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டாங்களா? இந்த பொண்ணுங்க கூட்டணி சேர்ந்தாங்கனாலே அப்படித்தான், நம்ம பசங்களை தனியா விட்டுட்டு போயிடுவாங்க. இல்ல அங்கிள், ஹரி சேர் எடுக்க போறேன்னு போயிருக்கான், அதான் நான் சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்ல.
என்னம்மா இந்த உனக்கு எதுவும் நிற்கிறது கஷ்டமா இருக்காடா தங்கம்? இல்லை அத்தை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நமக்கு நிற்கிறது என்ன புதுசா? நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற வேலை தானே நம்ம இதெல்லாம், அதனால ஒன்றும் இல்லை அத்தை. என்னப்பா ஹரி, சேர் எடுக்க போயிட்டு சும்மா வர?
அம்மா இங்க எதுவும் சேர் கிடைக்கலம்மா. ஹே ஹரி, இதனால என்ன இருக்கு, கொஞ்ச நேரம் சேர்த்து நின்னுட்டு போறது. ஃபீல் பண்ணாத ஹரி, இதனால ஒண்ணும் இல்ல. ஷபாடா, உனக்கு ஓகே சஞ்சய்? எனக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஹே என்னப்பா, நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்? நீ தான் என்ன ஃப்ரெண்டு மாதிரின்னு சொல்லிட்ட, அப்ப இப்ப வேற ஆள் மாதிரி பாக்குற பத்தியா?
சஞ்சய், அப்படிலாம் இல்லப்பா.
நீங்க ரெண்டு பேரும் இப்படி அண்ணன் தம்பி மாதிரி பழகுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. சஞ்சய், உங்க அம்மா எப்போ ஊர்ல இருந்து வராங்க?
கூடிய சீக்கிரமே அம்மா வந்துருவாங்கம்மா.
என்ன, அத்தை வராங்களா?
அம்மா வந்த பிறகும் சிலர் இப்படித்தான் இருப்பாங்களான்னு செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குமா. அதனாலேயே அம்மாவை வேகமா வர சொல்லியிருக்கேன், வந்துருவாங்க.
என்னப்பா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்கு நல்லா புரியுது, இவன் என்னதான் குத்தி காட்டுறான்.
இல்லம்மா, அம்மா வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாங்கல்ல, அம்மாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க போறாங்க, உங்களுக்கு ஒரு தோழி கிடைக்க போறாங்க. ஸோ அதை தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
அதுவும் சரிதான்ப்பா. ஒத்தையில இருக்க எங்களுக்கு நாங்க தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்க முடியும். அதுவும் நல்லதுதான். நானும் எப்போ உங்க அம்மா வருவாங்கன்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
<laughs> நானும் தாம்மா.
சஞ்சய், நீ இப்படியெல்லாம் பொடி வச்சு பேசுவியான்னு இப்பதான் பாக்குறேன்.
சஞ்சய், இன்ஜினியர்ஸ்லாம் என்னைக்கு வராங்க? இல்ல ஹரி, நான் தான் இன்ஃபார்ம் பண்ணணும். நம்ம பூமி பூஜை முடிச்சுட்டு என்னைக்கு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் நீ சொல்லிட்டீங்கன்னா அன்னைக்கு நான் அவங்கள வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண சொல்லிடுவேன். அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஹரி, நீ ரொம்ப பேனிக் ஆகாத. ஓகே சஞ்சய், நான் உன்னை தான் நம்பியிருக்கேன். அதுக்கப்புறம் உன்னையும் நம்ம இந்துமாவையும் தான் நம்பியிருக்கேன். என்ன சொல்ற? இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீயும் இந்தும் சேர்ந்து தான் என்னோட ரெசார்ட் வேலையை ஃபுல்லா முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதுக்கு என்ன ஹரி, தாராளமா செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குப்பா.
அம்மா இந்து கண்ணு, எதுக்குடா ஒரு மாதிரி அமைதியா இருக்க? எதுக்குமா சோகமா வேற தெரியுற? இல்லத்த, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அப்பா யாவும் வந்துருச்சாடா தங்கம்? உங்க அப்பா இருந்திருந்தா இந்நேரம் இந்த ரெசார்ட் வேலையெல்லாம் எப்பயோ முடிச்சு கொடுத்துருப்பான் என் தம்பி. எனக்கும் கவலை தான், என்ன செய்ய, காலம் முடிஞ்சிருச்சு, அவங்க போயிட்டாங்க. அவங்களையே நினச்சி கவலைப்படாதடா தங்கம். அத்தை நான் இருக்கேன் உனக்கு. அத்தை இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல. நீங்கள் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. அம்மா அப்பா போன பிறகு எனக்கு எல்லாமாவே இருந்து பார்த்தது நீங்கள் தானே. நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு இல்லை அத்தை. உங்களுக்கு என் மேலே எவ்வளோ பாசம்னு எனக்கே தெரியும். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. அத்தைக்கு ஒரு ஆசை இருக்குடா கண்ணு, உனக்கும் ரிசிக்கும்.
அம்மா ராணி,
வாத்தாய், உங்க மாமா கூப்பிட்றாரு, கண்ணை தொடச்சிக்க. அவர் பார்த்தா அப்புறம் அவரும் கஷ்டப்படுவாருமா. என்னங்க?
அம்மா ஃபங்க்ஷன் போகணும்னு சொன்னேன்ல, ஞாபகம் இல்லையா உனக்கு? மாடி இந்த கண்ணு, அத்தையும் மாமா ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியது இருக்குடா கண்ணு. உன்னை ஹரி கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுருவான், சரியாம்மா? பத்திரமா போயிட்டு வாங்க. நானும் உங்க அத்தையும் கிளம்புறேன் தாயி.
ஆ சரிங்க மாமா. டேய் ஹரி.
சொல்லுங்கம்மா.
இந்து கொஞ்சம் சோர்வாவே தெரியுறாடா, அவரை கொஞ்சம் நல்லா பார்த்துக்க என்ன. அம்மா ஃபங்க்ஷன் போயிட்டு வரேன்.
அம்மா நீங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா. சஞ்சய், நாங்கள் போயிட்டு வரோம்ப்பா.
ஆ சரிங்கம்மா. அப்புறம் ஹரி, கட்டுமானத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து இறங்கிருச்சா? செக் பண்ணீங்களா? ஆ அதெல்லாம் செக் பண்ணியாச்சு சஞ்சய். நேத்தே செக் பண்ணி இந்து தான் எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா. இந்து, நான் உனக்கு கேட்கணும்னு நினைச்சேன், நேற்று வந்து திங்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சா? செக் பண்ணிட்டியா?
ஆ, அதெல்லாம் அப்பயே செக் பண்ணியாச்சு ஹரி.
ஓ my God, நான் மறந்தே போயிட்டேன் இந்து. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல நான் டீ எஸ்டேட் மீட்டிங்ல இருக்கணும். சரி ஓகே, வேகமா கிளம்பு. நான் உன்னை போய் ஹாஸ்டல்ல இறக்கி விட்டுட்டு நான் கிளம்புறேன்.
இல்ல ஹரி, பரவாயில்ல, நான் ஆட்டோல கூட போய்க்கிறேன். நீ முதல் கிளம்பு, உனக்கு மீட்டிங் லேட் ஆகுதுன்னா நீ கிளம்பு.
இல்ல பரவாயில்ல, லேட் ஆனாலும் பரவாயில்ல, நான் உன்னை போய் விட்டுட்டே போறேன், வா. ஹரி சொல்லு சஞ்சய். If you don't mind, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா நான் வேணா போய் இந்துவை ட்ராப் பண்ணலாமா? ஓ ஓகே சஞ்சய், ரொம்ப ரொம்ப thanks. சரி இந்துமா, நீ சஞ்சய் கூடயே கார்ல போயிரு, நான் வேகமா மீட்டிங் கிளம்புறேன். பாய்.